இன்று பிரதோஷ நன்னாள், நரசிம்ம பகவானுக்கு மிகவும் உகந்ததான நாள். மேலும் நரசிம்ம பகவான் பிரதோஷ சமயத்தில் தான் அவதாரம் செய்தார். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நரசிம்மருக்கே உரித்ததான இந்த மந்திரங்கள் தான் நரசிம்மருடைய மூல மந்திர ஹோமத்தில் கூறப்படுகின்றன. அப்படிப்பட்ட மந்திரங்களை நாம் இன்று காதால் கேட்டாலே நம்முடைய தீராத கஷ்டங்கள், சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து அருள்வார் என்பதாக பல ஸ்ருதியை கொண்ட வேதத்தில் உள்ள தீராத கஷ்டங்களை தீர்க்கும் லக்ஷ்மி நரசிம்மருடைய மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதை மனமுருகி ஒரு முறை கேட்டாலே போதும், வாழ்நாள் முழுவதும் நரசிம்மருடைய மூல மந்திரத்தை ஜபித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். மேலும் நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நடந்தே தீரும். அப்படிப்பட்ட மந்திரத்தை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோ முகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். அனேன மந்திரகோடீஷோ நிருசிம்ம நாம சஞ்சரேத் அனேன விதிரக்ஷாயாம் விஷரோக நிவாரணம். அஸ்ய ஸ்ரீலக்ஷ்மீ நிருசிம்ம கவச்சமகா மந்திரஸ்ய பிரம்மா ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ நிருசிம்மோ தேவதா. ஓம் க்ஷ்ரௌம் பீஜம் ஓம் ரௌம் ஓம் ஐம் கீலகோ மம சர்வரோக சத்ரு சோர பன்னக வியாக்ர விருச்சிக பூத பிரேத பிசாச்ச சாகினி டாகினி யந்திர மந்திராதி சர்வ விக்ன நிவாரணார்த்தே நிருசிம்ம கவச்ச மகாமந்திர ஜபே விநியோகः. ஓம் பிரம்மா ரிஷயே நம சிரசி. ஓம் அனுஷ்டுப் சந்தசே நமோ முகே. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம தேவதாயை நமோ ஹிருதயே. ஓம் க்ஷ்ரௌம் பீஜாய நமோ நாப்யாம். ஓம் ரௌம் சக்தயே நமः கட்டிதேசே. ஓம் ஐம் க்ளீம் கீலகாய நமோ பாதயோः. ஓம் நிருசிம்ம கவச்சமகா மந்திரஜபே விநியோகः. ஓம் க்ஷ்ரௌம் அங்குஷ்டாभ्यां நமः. ஓம் ரௌம் தர்ஜனீभ्यां நமः. ஓம் ஹ்ரௌம் மத்யமாभ्यां நமः. ஓம் ரௌம் அநாமிகாभ्यां நமः. ஓம் ஸ்ரௌம் கனிஷ்டிகாभ्यां நமः. ஓம் ஸ்ரௌம் கரதளகரபృష్టాभ्यां நமः. ஓம் க்ஷ்ரௌம் ஹிருதயாய நமः. ஓம் ரௌம் சிரசே நமः. ஓம் ஹ்ரௌம் சிகாயை வஷட். ஓம் ரௌம் கவசாய ஹும். ஓம் ஸ்ரௌம் நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் ஸ்ரௌம் அஸ்திராய பட் இதி திக்பந்தः.
ॐ सत्यज्ञानसुखस्वरूपममलं क्षीराब्धिमध्ये स्थितं योगारूढमतिप्रसन्नवदनं भूषा सहस्रोज्ज्वलम् रक्षं चक्रपिनाकसापयकरान् बिभ्राणमर्घ्यक्षवीन् सत्रीभूतपणीन्द्रमिन्दुधवलं लक्ष्मीनृसिंहं भजे। गोपादलोलजिह्वं विवृतनिजमुखं सोमसूर्याग्निनेत्रं बातादानापरक्तप्रभमुपसरितं भिन्नदैत्येन्द्रगात्रं शङ्गं चक्रं च पाशाङ्कुशकुलिकगदा दारुणां युद्धहन्तं भीमं तीक्ष्णाकृतं श्रं मणिमयविविधा कल्पमीटे नृसिंहं गर्जन्तं गर्जयन्तं निजभुजपटलं स्फोटयन्तं हरन्तं रूप्यन्तं दापयन्तं दिवि भुवि दिदिशं क्षेपयन्तं शिरोन्तं क्रन्दन्तं रोषयन्तं दिशि दिशि सततं संस्मरन्तं हरन्तं वीक्षन्तं कूर्णयन्तं करणिकरशतै दिव्यसिंहं नमामि। ॐ उग्राय नमः स्वाहा। ॐ वीराय नमः स्वाहा। ॐ महाविष्णवे नमः स्वाहा। ॐ ज्वलन्ताय नमः स्वाहा। ॐ सर्वतोमुखाय नमः स्वाहा। ॐ नृसिंहाय नमः स्वाहा। ॐ भीषणाय नमः स्वाहा। ॐ भद्राय नमः स्वाहा। ॐ मृत्युर्मृत्यवे नमः स्वाहा। मम अद्य वर्तमानरोगपीडाबाधा शत्रुच्छमन विजय आयुरारोग्य सुखक्षेमधनधान्यादिप्राप्तये आपन्निवारण सिद्धये नमः। ॐ आं ह्रीं श्रौं क्रौं हुं फट्। ॐ उग्राय वीराय महाविष्णवे ज्वलन्ताय सर्वतोमुखाय नृसिंहाय भीषणाय भद्राय मृत्युर्मृत्यवे नमः। ॐ आं ह्रीं श्रौं क्रौं कुं फट् स्वाहा। ॐ श्रौं ब्रौं ग्रौं रौं स्रौं ज्रौं नमः स्वाहा। ॐ वज्रणकाय विद्महे तीक्ष्णदन्ताय धीमहि तन्नो नृसिंहः प्रचोदयात्। ॐ नमो नृसिंहाय सर्वदुष्टविनाशनाय सर्वजनमोहनाय सर्वराज्यवश्यं कुरु कुरु स्वाहा। ॐ नमो नृसिंहाय नृसिंहराजाय नरकेशाय नमो नमस्ते। ॐ नमः कालाय कालदंष्ट्राय करालवदनाय च। ॐ उग्राय वीराय उग्रविकटाय उग्रवज्राय वज्रदेहिने रुद्रघोराय भद्राय भद्रकारिणे स्वाहा। ॐ श्रीं ह्रीं नृसिंहाय नमः स्वाहा। ॐ नमो नृसिंहाय कपिलाय कपिलजटाय अमोघवासाय सत्यं सत्यं व्रतं मनोग्रप्रचण्डरूपाय स्वाहा। ॐ ग्रां ह्रीं ग्रौं ॐ ग्रूं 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 ॐ श्रां श्रीं श्रौं फट् स्वाहा।
ஓம் நமோ நரசிம்மாய கபிலஜயாய மம சர்வரோகான் பந்த பந்த சர்வகிரகான் பந்த பந்த சர்வதோஷாதீன் பந்த பந்த சர்வவிருச்சிகாதீனாம் விஷம் பந்த பந்த சர்வபூத பிரேத பிசாச சாகினி ராகினி யந்திர மந்திர மந்திராதீன் பந்த பந்த கீலய கீலய ஸ்வாகா. சூர்ணய சூர்ணய மர்த்தய மர்த்தய ஐம் ஐம் ஏகி ஏகி ஐம் ஐம் ஏகி மம ஏ ஏ விரோதினः தான் சர்வான் சர்வதோ ஹன ஹன தக தக மத மத பச்ச பச்ச சக்ரேண கதா வஜ்ரேண பஸ்மீ குரு குரு ஸ்வாகா. ஓம் க்ளீம் ஸ்ரீம் க்ரீம் க்ஷீம் க்ஷ்ரீம் க்ஷௌம் ஸ்ரீம் நரசிம்மாய நம ஸ்வாகா. ஓம் ஆம் க்ரீம் க்ஷௌம் க்ரௌம் ஹும் பட். ஓம் நமோ பகவதே சுதர்சன நரசிம்மாய அமுகஸ்ய அமுகஸ்மாத் விஜய ரூபே கார்யே ஜ்வல ஜ்வல பிரஜ்வல பிரஜ்வல அசாத்தியம் ஏதத் காரியம் சீக்கிரம் சாதய சாதய ஏனம் சர்வ பிரதிபந்தகேப்யः சர்வதோ ரக்ஷ ரக்ஷ ஹும் பட் ஸ்வாகா. ஓம் ஸ்ரௌம் ஓம் நமோ பகவதே நரசிம்மாய ஏதத் தோஷம் பிரச்சண்ட சக்ரேண ஜெகி ஜெகி ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே மகாண்டசம்மாய கராளவதனதம்ஷ்ராய மம விக்னான் பச்ச பச்ச ஸ்வாகா. ஓம் நமோ நரசிம்மாய ஹிரண்யகச்சப வக்ஷஸ்தல விதாரணாய த்ரிபுவன வியாபகாய பூத பிரேத பிசாச டாகினி சாகினி நோன்மூலனாய மம சரீரஸ்தம்ப உத்பவ சமஸ்த தோஷான் ஹன ஹன சர சர சல சல கம்பய கம்பய மத மத ஹும் பட் ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே போ போ சுதர்சன நரசிம்மோ ஓம் ஆம் ஹ்ரீம் க்ரௌம் க்ஷௌம் ஹும் ஃபட். ஓம் சகஸ்ரார மமாங்க வர்த்தமானம் மமுகரோகம் தாரய தாரய துரிதம் மனஹன பாபம் மத மத ஆரோக்கியம் குரு குரு ஹ்ராம் ஹ்ரீம் ரூம் ஹ்ரைம் க்ரௌம் ஹும் ஃபட். மம சத்ரூன் அனஹன த்விஷ த்விஷ பதபதயம் குரு குரு மம சர்வார்த்தம் சாதய சாதய ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே நரசிம்மாய. ஓம் க்ஷௌம் க்ரௌம் மாம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் ஸ்ரீம் ராம் ஸ்ப்ரைம் ப்ளூம் யம் ரம் லம் வம் க்ஷம் ஸ்ராம் ஹும் பட் ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே நரசிம்மாய நமஹ. தேஜஸ்தேஜே ஆவிர்பவ வஜ்ரணக வஜ்ரதம்ஷ்ட்ரகர்வாசயான் ரந்தய ரந்தய தமோக்ரசங்கிரச ஸ்வாகா. அபயமாத்மனி பூயிட்டா. ஓம் ஸ்ரௌம் ஓம் நமோ பகவதே துப்யம் புருஷாய மகாத்மனே ஹரயே அத்புத சிம்மாய பிரம்மணே பரமாத்மனே ஸ்வாகா. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் சிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமிருத்யும் நமாம்யகோ.
ரொம்ப அற்புதமானது. கேட்டாலே நரசிம்மர் ஹோமம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். மேலும் நோ தீராத நோய் அனைத்தும் தீரும், கஷ்டமான நிலை அனைத்தும் நீங்கும், கடும் கடன், பில்லி சூன்யம், ஏவல் போன்ற ஆபிஜார கர்மங்களிலிருந்து விடுபடலாம், எதிரித்தொல்லை அனைத்தும் வாழ்நாள் முழுவதும் நீங்கும் என்பதாக பல அற்புத சக்திகளை கொண்டது இந்த மந்திரம். இந்த மந்திரமானது நிருசிம்ம புராணத்தில் உள்ளது. ரொம்ப அற்புதமானது. பிரம்மாவால் கூறப்பட்டது. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.